கேரளாவில் திருமண நிச்சயத்திற்காக சென்ற திருமண வீட்டாரின் பேருந்து முன் சென்ற காரில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மலப்புறம் மாவட்டத்தில் உள்ள கோட்டக்கல் பகுதியில் இருந்து பொன்னானியில் நடைபெறவிருந்த திருமண நிச்சயதார்த்தத்திற்காக திருமண வீட்டார் பேருந்தில் பயணம் செய்தனர். அப்போது முன்னால் சென்ற காரில் மோதி கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து கவிழ்ந்ததில் பேருந்தில் இருந்த சிறுவன் உட்பட ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். இதையடுத்து அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் கிரேன் உதவியுடன் கவிழ்ந்த பேருந்தை அப்புறப்படுத்தினர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே வன விலங்குகளை வேட்டையாட வைத்திருந்த இரண்டு நாட்டு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். ரகசிய தகவலின் அடிப்படையில் கொல்லக்கொட்டாய் வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் உள்ள வீடுகளில் மேல்பட்டி போலீசார் சோதனை செய்தனர். அப்போது மணி என்பவரின் மாட்டு கொட்டகையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு நாட்டு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்தனர். மணியை கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் புறவழி சாலையில் இரண்டு கார்கள் ஒன்றோடு ஒன்று மோதிய விபத்தில் கார் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் நல்வாய்ப்பாக காரில் இருந்த நான்கு பேரும் உயிர் தப்பினர். முதற்கட்ட விசாரணையில் இரண்டு கார்களுக்கும் முன்னால் சென்று கொண்டிருந்த ஒரு லாரியானது திடீரென வேகத்தை குறைத்ததால் அதன் பின்னால் வந்த இரண்டு கார்களும் ஒன்றோடு ஒன்று மோதின. இதில் முரளி மாணிக்கம் என்பவரின் காரானது தீப்பிடித்து மளமளவென எரிந்தது. ஆனால் தீப்பிடிப்பதற்கு முன்பே காரில் இருந்தவர்கள் கைக்குழந்தையுடன் வெளியேறினர். உடனே சம்பவ இடத்தில் தீயணைப்புத் துறையினர் தீயை போராடி அணைத்தாலும் காரானது எரிந்து எலும்பு கூடானது. இந்த சம்பவத்தால் கடும் போக்குவரத்து ஏற்பட்டு வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றன. ராணிப்பேட்டை மாவட்டம் செட்டித்தாங்கல் பகுதியில் மதுபோதையில் தாயை ஆபாசமாக பேசிய அண்ணனை தம்பி கழுத்தறுத்து கொலை செய்துள்ளார். செட்டித்தாங்கல் பழைய தெருவை சேர்ந்தவர்கள் ஹரி மற்றும் செல்வி தம்பதியினர். இவர்களுக்கு மூன்று மகன்கள் உள்ள நிலையில் கணவர் ஹரி சென்னையில் வேலை பார்த்து வருகிறார். மேலும் மூத்த மகன் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். இந்த நிலையில் இரண்டாவது மகன் செல்வம் வழக்கம் போல் மது அருந்திவிட்டு தனது தாய் மற்றும் தம்பியிடம் ஆபாசமாக பேசியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த தம்பி அரவிந்த் வீட்டில் காய் நறுக்கும் கத்தியை எடுத்து செல்வம் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். மேலும் இதை மறைத்து உறவினர்கள் இறுதி சடங்கிற்கு தயார் செய்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து போலீசார் இறந்தவர் உடலை கைப்பற்றி அரவிந்தை கைது செய்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.